Armstrong வழக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து இங்க தொட்டு அங்க தொட்டுன்னு ஒரு ஒருத்தங்களையா வந்துட்டு கைது பண்ணிக்கிட்டே வந் வந்துட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ இந்த வழக்கில் முழுமையான குற்றவாளி இவர்னு காவல்துறை முடிவு செய்ய முடியாத அளவுக்கு இது ஒரு மர்மமாக கிடக்குது. இந்த Armstrong கொலையினுடைய இப்போ இதுவரைக்கும் பிடிபட்டவர்கள் பூராமே அம்பு தான்.
Armstrong அப்படிங்கிற ஒரு நபரை கொலை பண்றதுக்கு இத்தனை ரவுடிகள், இவ்வளவு பிளானிங் அப்படிங்கும்போது இவங்க எல்லாருமே Armstrong கிட்ட ஏதோ ஒரு விஷயத்துல இருந்தாங்களா, பாதிக்கப்பட்டிருந்தாங்களா, இல்ல தொடர்புல இருந்தாங்களா? எதுக்காக இவங்களுக்கு இவ்வளவு கோவம்?
ஒரு காலகட்டத்தில் இவர்களெல்லாம் அந்த கட்டுப்பாட்டிலே வச்சுருந்தார். பெரிய ரவுடி, நீங்கள் டாப் நம்பர் ஒன் கூப்பிட்டு ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு மரம் மரணமடைவதற்கு முன்பு. ஏன் சண்டை சச்சை நமக்குள்ளே வேண்டாம் வச்சுக்கோ.
பட் உண்மையிலேயே Armstrong கொலை வழக்குல ஆஹ் முக்கியமான குற்றவாளிகள் அப்படின்னா அது இவங்க தானா, இல்ல இதை எப்படியாவது ஓகே இதை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிற ரவுடிகளோட பேர் எல்லாத்தையும் வெளியில சொல்லிட்டு இருக்காங்களா?
அரசியல்வாதி காவல்துறையில் தலையிட்டால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ இப்போ இந்த அரசு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நேர்மையான அதிகாரிகள் சீட்டில் உட்கார வச்சிருச்சு.
வணக்கம் பாண்டியன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பாண்டியன் சார், Armstrong வழக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து இங்க தொட்டு அங்க தொட்டுன்னு ஒரு ஒருத்தங்களையா வந்துட்டு கைது பண்ணிக்கிட்டே வந் வந்துட்டு இருக்காங்க. இப்போ B S P தலைவராக ஆனந்தன் அவர்கள் வந்துட்டு பதவி ஏற்றிருக்கிறாரு. அவரும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் மேடையில வந்து நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கிறார். மாத்தி மாத்தி வந்து குரல் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனாலுமே இந்த வழக்கு வந்து நூல் பிடிச்ச மாதிரி எங்கேயோ போயிட்டே தான் இருக்கு. என்ன நடக்குது?
இல்லை, இப்போ இந்த வழக்கில் முழுமையான குற்றவாளி இவர்னு காவல்துறை முடிவு செய்ய முடியாத அளவுக்கு இது ஒரு மர்மமாக கிடக்குது. மர்ம முடிச்சை அவ அவிழ்ப்பதற்கு, ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவான கேஸு, போலி குற்றவாளிகளை வந்து நேராக ஆஜர்படுத்திட முடியாது. அப்போது உண்மை குற்றவாளி, இந்த குற்றவாளி மோட்டிவ் என்ன, இந்த குற்றவாளிக்கு பின்னணியில் ஏதோ ஒரு ஒரு அதிகார மையம் இருக்குது, இதை நோக்கி நகர முடியாமல் இந்த வழக்கு தடுமாறுது. இப்போது வடசென்னையில் இருபது இருபது வருஷத்துக்கு முந்தி குற்றவாளியாக இருந்த சம்போ சம்பவம் செந்தில், அது மீடியா பூரா சம்போ சம்போன்னு ஆக்கிட்டான். அவனுக்கு தெரியல, சம்பவம் என்றால் கொலைகளை திட்டமிட்டு நடத்தக்கூடியவனுக்கு பேர் தான் சம்பவம் செய்கிறவனு பேர் ரவுடிகளுடைய மொழியில். அப்போ எல்லா சம்பவத்தையும் கரெக்டாக திட்டம் போட்டு செய்யக்கூடியவர் தான் சம்பவம் செந்தில். யார் இதை சொல்கிறா? ரவுடிகளே சொல்கிறான். அப்போது இந்த சம்பவம் செந்தில விசாரிக்கணும். அவர் பத்து இருபது வருஷமாக ஃபோட்டோவே இல்லை. சரி, ஏன் என்ன ஆயிட்டு என்ன ஆயிட்டாருன்னா அவர் தலைமறைவாயிட்டார், வெளிநாட்டில் இருக்காருங்கிறாங்க. இப்போ நேற்று வந்து டெல்லிக்கு பக்கத்தில் நொய்டாவில் அவரை கைது அவரை தூக்கிட்டாங்கன்னு செய்தி வருது. ஏன் இப்போ சம்பவம் செந்தில தூக்குறாங்கன்னா, இந்த Armstrong கொலையினுடைய இப்போ இது வரைக்கும் பிடிபட்டவர்கள் பூராமே அம்பு தான். இப்போ நேற்றுக்கு இன்னைக்கு ஹரிகரன் தான் இந்த குற்றவாளிகள் பூரா போனை கொண்டு கொடுத்துருக்கான் ஹரிகரன்கிட்ட. ஹரிகரன் தான் தூக்கி இந்த கொசஸ்தல ஆற்றுல போட்டிருக்காரு. தீயணைப்பு படை, ஆள்கள் ஆள் கடலில் நீச்சல் அடிக்கிற படையெல்லாம் போய் போனை எடுத்துட்டாங்க. இப்போ இப்போ ஹரிகரன் இந்த போனை எல்லாம் மொத்தமாக கொண்டு கொடுத்துரு, அவர் அழிச்சிருவாருன்னு சொன்னது யாரு? அவர் அவர் அவருக்கு என்ன மோட்டிவு? அவரு யாருடைய ஆள்? இப்போ அவரை கஸ்டடி எடுக்க எடுத்துட்டாங்க. என்னை என்கவுண்டர் பண்ணி கொண்டு வருவாங்க, தயவுசெய்து நீங்கள் போலீஸ் கஸ்டடி கொடுக்காதீன்னு கோர்ட்டில் ஹரிகரன் கண்ணீர் விட்டு அழுகிறாரு. ஒரு மணி நேரம் போக மாட்டேங்கிறார் நீதிபதிக்கு முன்னாடி படுத்துட்டு. இப்போது இப்போ ஹரிகரனை ஏதாவது ஒரு விஷயம் தெரியுமான்னு ஹரிகரனை இப்போது போலீஸு கஸ்டடி எடுத்திருக்காங்க. இந்த குற்றவாளிகளை பூரா எங்கே வச்சுருக்காங்கன்னா புழல்ல வைக்கல, எல்லாம் கொண்டு போய் பூந்தமல்லி சப்ஜெயில் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா பூந்தமல்லி சப்ஜெயில் வந்து வெளி உலக தொடர்பே இல்லாது. சென்ட்ரலுக்கு போயிட்டாங்கன்னா எல்லா ரவுடியும் வருவான். ஜெயில் அவன் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, எல்லா ரவுடியும் வருவான், நடந்தது சொல்லுங்குவான், நீ மாற்றி சொல்லுங்குவான், அதை சொல்லு இதை சொல்லு. அது அங்கே ஒரு பெரிய லாபி உருவாகும். இந்த லாபியை தடுப்பதற்காக நீங்கள் காவல்துறை என்ன பண்ணுது, எல்லாம் பூந்தமல்லியை அடைச்சி வச்சிருக்கு.
ம்.
பூந்தமல்லியில் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அப்போது இப்போது சீசிங் ராஜா அவனை தேடிட்டு இருக்காங்க. இந்த வட சென்னையில் இருக்கிற ரவுடிகள் பூராம ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தஞ்சு வழக்கு இருபது வழக்கு நிலுவையில் இருக்கு. இந்த இருபது வழக்கு நிலுவையில் இருக்கிற எல்லாருமே எல்லாம் தொழிலதிபராக மாறிட்டான். நீங்கள் யாராவது தொட்டீங்கன்னா பத்து வக்கீல் வருவாங்க. நீங்கள் எந்த வழக்கும் போட முடியாது, பேரம் பேசப்படும், எல்லா அண்டர்கிரவுண்ட் வெளியும் நடக்கும், எல்லாமே கோடிகளில் குளிப்பாட்டி கிடக்கான் ரவுடிகள் பூரா. நீங்கள் சுட்டு பிடிச்சாங்க சீர்காழி சத்யாவை. அவன் வந்த கார் என்ன காரு? ஸ்டாலின் வச்சிருக்கார் முதலமைச்சர். ரெண்டு கோடி ரூபா ரெண்டரை கோடி ரூபா காரு, லேண்ட் குரூசர். முதலமைச்சர்கள் குடும்பம் தான் அதை உபயோகப்படுத்த முடியும். யார் வச்சிருக்காத?
ரவுடி.
ஒரு ரவுடி வச்சிருக்கான்.
அதே போல் சிடி மணியும் காக்காத்தோப்பு பாலாஜியும் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முந்தி கமிஷனர் ஏ கே விஸ்வநாத் இருக்கும்போது எக்மோரில் மறித்து பெட்ரோல் பாம் அடிக்கப்படுது. இந்த சம்பவம் செந்தில் தான் ஆளை வச்சு வீசுறாருன்னு சொல்கிறாங்க. கார் மின்னல் வேகத்தில் போயிடுது. போய் தேனாம்பேட்டை பக்கத்தில் போகும்போது அங்கேயும் காரை மறித்து துப்பாக்கி சார் துப்பாக்கி பிரியம். ஏதோ இரண்டு நாட்டு இராணுவ வீரர்களை சுட்டு சுட்டு கொள்றதை போல நீங்கள் சம்பவம் செந்தில் ஆட்களும் துப்பாக்கியில் சொல்கிறான், சிடி செந்திலும் துப்பாக்கி சொல் கமிஷனே அங்கே வந்துட்டார். அப்போது சட்டம் ஒழுங்கு என்பது ரவுடிகள் தீர்மானிப்பது தான். இந்த வழ Armstrong வழக்கில் ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கு மலர்கொடி, ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கு அஞ்சலை. மலர்கொடி அதிமுகவில் பெரிய அறிமுகம், அஞ்சலைக்கு பிஜேபியில் பெரிய லீடர்ஷிப்பு. அப்போ ரெண்டு பேருக்கு பின்னாடி பின்னணியில் ஒரு பெரிய அரசியல், நீ கீழ்மட்டத்துக்கு பூரா தொடர்புல இருப்பானல்ல. அப்போ இரண்டு பேருக்கும் இந்த வழக்கில் ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு ஒர்த்தா
ஆ இப்ப என்னோட கேள்வி அதான், என்னன்னா ஒருத்தர் Armstrong அப்படிங்கிற ஒரு நபரை கொலை பண்றதுக்கு இத்தனை ரவுடிகள், இவ்வளவு பிளானிங் அப்படிங்கும்போது இவங்க எல்லாருமே Armstrong கிட்ட ஏதோ ஒரு விஷயத்துல இருந்தாங்களா, பாதிக்கப்பட்டிருந்தாங்களா, இல்ல தொடர்புல இருந்தாங்களா? எதுக்காக இவங்களுக்கு இவ்வளவு கோபம்?
இல்லைம்மா? அதாவது இப்போ என்னுடைய சந்தேகம் என்னென்னா, இவர்கள் பூரா அம்புகள் தான். இவர்கள் பூரா நீங்கள் இவர் இவர்களை இவ தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தார் Armstrong. ஒரு காலகட்டத்தில் இவர்களையெல்லாம் அந்த கட்டுப்பாட்டிலே வச்சுருந்தார். பெரிய ரவுடி, நீங்கள் டாப் நம்பர் ஒன் கூப்பிட்டு ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு மரம் மரணமடைவதற்கு முன்பு. ஏன் சண்டை சச்சை நமக்குள்ளே வேண்டாம் வச்சுக்கோ, இப்படியெல்லாம் நடந்திருக்கு. அப்போது இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பு Armstrong யாரோட பிரச்சனை பண்ணார்? நான் இந்த இந்த லெவல் ஆட்கள் இல்லை, இதுக்கு மேலே கார்பரேட் லெவல் ஆட்கள் இருப்பான். இப்போ காவல்துறை அதை நோக்கி நகர முடியாமல் தான் திருப்பி ரிவர்ஸில் வந்துருச்சு. ரிவர்ஸில் வந்து ஏதாவது குழு கிடைக்குமா, பழைய ரவுடிகள் பழைய ரவுடிகள் எல்லாத்தையும் கூட சொல்லிட்டாங்க, எந்த வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் முடிச்சுக்கணும். முடிக்கலைன்னா நீ Armstrong வழக்கில் உள்ளே போயிடுவீங்க. அப்போ எல்லாருக்குமே எத்தனை வழக்கு? பதினஞ்சு வழக்கு, பத்து வழக்கு நிலுவையில் இருக்கு. நீங்கள் இதை வந்து காவல்துறையினுடைய இயலாமைன்னு தான் சொல்லணும். இவர் இவர்களை பூரா நீங்கள் நேரடியாகவே சாட்சிகளை கூட்டிகிட்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லைஃப் கிடைச்சிருக்கும், அஞ்சு ஐம்பது வருஷம் கிடைச்சிருக்கும்.
இது அது அது பெயில் எடுக்க முடியாது. ஜா கன்வின்ஸ் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் காவல்துறை அதை செய்யலை. செய்யாதனால தான் ஆறாயிரம் ஏ ப்ளஸ் ரவுடிகள்னு அரசாங்கம் சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது. உள்துறை செய்கிறதுக்கு உள்துறை செயலாளர் ஒருவர் இருக்கிறாருங்கிற வெக்கமாக இருக்குது. டிஜிபி ஆறாயிரம் பேர் ஏ ப்ளஸ் ரவுடிகள் எப்படி உருவானா? ஆறுநூறு பேர் உருவாகும் போதே அவனை ஒழிச்சிருக்க வேண்டாமா? ஆறாயிரம் பேர் யாருக்கு இடைஞ்சலாக இருப்பான்? மக்களுக்கு தான் இடைஞ்சலாக இருப்பான். இதை விட்டுட்டு நீங்கள் ஏ ப்ளஸ் விட்டுருங்க, பி இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடி சொல்கிறாங்க. பி சி டி இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடி எங்கே இருக்குது? லிஸ்ட்டில் இருக்குது, போலீஸ் லிஸ்ட்டில் இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடி யாருக்கு இடைஞ்சல் பண்ணுவான்? பப்ளிக் தான் இடைஞ்சல் பண்ணுவான். அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் ரவுடியை கண்காணிப்பதற்கு எண்பதாயிரம் போலீஸ் இருக்குது. எண்பதாயிரம் போலீஸ். இதே நீங்கள் நிறைய வழக்கு, கொள்ளை, கொலை, திருடு எல்லாம் யாரு? இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேர் தான். இருபத்தி ரெண்டாயிரம் பேர் எப்படி இவ்வளோ பெரிய ஃபோர்ஸாக உருவானா? காவல்துறை உண்மையாக ஃபோர்ஸாக இருந்தால் இந்த இருபத்தி ரெண்டாயிரம் பேர் உருவாயிருப்பானா? ஆறாயிரம் பேர் ஏ ப்ளஸ் ஒவ்வொருத்த மேலேயும். இப்போ ஆற்காடு சுரேஷ், பொன்னைப்பாலு, அண்ணன் ரெண்டு பேரும் தான் பழி வாங்கினாங்க ஆம்ஸ்டாங்கின்னு இப்போ செய்தி இருக்குது. அஞ்சலை மேலே ரெண்டு கொலை வழக்கு, ஒரு குண்டாஸ். பொன்னை பாலு மேலே மூணு கொலை வழக்கு, ரெண்டு குண்டாஸ். செத்து போனான் அவங்க அண்ணன் பழி தீர்க்கறதுக்கு செத்து போனான்ல, அவன் மீது முப்பத்தி எட்டு வழக்கு. இதெல்லாம் வே வேறு ஏதாவது இன்டர்போலோ கேட்டால் சிரிப்பான், பூக்கி போடான்னு போயிடுவான். நீங்கள் தாண்டா குற்றவாளின்னு போயிடுவான்.
இப்ப கேள்வி என்னன்னா, Armstrong கொலை வழக்கு, Armstrong வந்து கொல்லப்பட்டுட்டாரு அப்படின்னு உடனே முதல்ல ஒரு சிலர் வந்து சரணடைறாங்க, நாங்க தான் கொலை பண்ணோம் அப்படின்னு. அதுக்கு அடுத்து அடுத்து அவங்கள விசாரிக்க அவங்கள விசாரிக்க இப்ப நிறைய பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. பட் உண்மையிலேயே Armstrong கொலை வழக்குல ஆஹ் முக்கியமான குற்றவாளிகள் அப்படின்னா அது இவங்க தானா, இல்ல இதை எப்படியாவது ஓகே இதை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிற ரவுடிகளோட பேர் எல்லாத்தையும் வெளியில சொல்லிட்டு இருக்காங்களா?
இல்லைம்மா, அதாவது நீங்கள் அரசியல்வாதி காவல்துறையில் தலையிட்டால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ இப்போது இந்த அரசு என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நேர்மையான அதிகாரிகள் சீட்டில் உட்கார வச்சிருச்சு. ஆனால் அதே திராவிட இயக்க ஊழல் நடக்குது. ஆனால் நீங்கள் ஏடிஎம்கே பிடல் இப்படி நடக்காது. இது வந்து கொஞ்சம் பத்திரிகையாளர் மூளை இந்த அரசுக்கு, கொஞ்சம் அரசியல்வாதி மூளை. பத்திரிகைவாதி பத்திரிகையாளர் உள்ளே இருக்கார், நான் பேர்லாம் சொல்ல விரும்பல. சமூக செயற்பாட்டாளர், பெரியார் சிந்தனையாளர், அவருடைய மூளை, அவர் பேரையும் சொல்ல விரும்பல. இப்படி கலவையாக இந்த இந்த அரசாங்கத்துக்கு ஒரு விஷயம் நடக்குது. அரசே இந்த இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு பெறுது. இந்த மாதிரி ஒரு மூளைகளை கேட்டு வாங்குறாங்க. ஊடக ஊடகத்தில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருந்தவனுடைய யோசனை, நீங்கள் திராவிட இயக்கத்தில் திமுக அதிமுக இல்லாத திராவிட இயக்கத்தில் இருந்த சுபவீரபாண்டியனுடைய யோசனை, இந்த பக்கம் நீ என்ன பேரை சொல்லிட வேண்டியது தானே, இப்போ கலைஞர் டிவி எடிட்டராக இருக்கிற திருமாவேலன், இப்படி பல பேருடைய மூளை இருக்குது. அதனால தான் முருகானந்தம், உதயச்சந்திரன், சைலேந்திர பாபு, டேவிட்சன் ஆசீர்வாதம், அருண் ஐபிஎஸ், செந்தில் வேலன், இப்படி நல்ல அதிகாரிகள் தான். இவ நீங்கள் இவங்ககிட்ட கவர்மெண்ட்டை கொடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் கரப்டட் எல்லாம் நடக்கும். இந்த கரப்டை காப்பாற்றுவதற்கு இந்த அதிகாரிகள் தேவைப்படுறோம். புரியுதா உங்களுக்கு? அதிமுகல அதிகாரமும் கரப்டு, ஆட்சியும் கரப்டு, அதிகாரி கரப்டாக இருப்பான். இங்கே இதில் ஒரு வித்தியாசமான ஃபார்முலா. நீங்கள் இப்போ இருக்கிற அதிகாரிகள் பூரா எந்த குற்றம் குறையும் சொல்ல முடியாது. உதயச்சந்திரன் ஆகட்டும், சிஎம் ஆஃபீஸில் இருக்கிற முருகானந்தம் ஆகட்டும், அதே போல் உளவுத்துறையில் இருக்கிற ஐஜி செந்தில் வேலாகட்டும், டேவிட்சன் ஆசீர்வாதம், இப்போ கமிஷனர் கரு அருண், இவங்கெல்லாம் யாருடைய ரோல் மாடல்னால் ஈஸ்வரமூர்த்தின்னு ஒருத்தர் ரிட்டையர் ஆகி போயிட்டார், ராமானுஜம், ஈஸ்வரமூர்த்தி, ராமானுஜம், பொன்மாணிக்கவேல், மூணு பேரும் எந்த அதிகார மட்டத்துக்கும் த தலை வணங்க அதான் இவ்வளோ சிரமப்படுறாங்க. இப்போ அதே போல் அதிகாரிகள் தான், மூணு அதிகாரிகள் இந்த இப்போ காவல்துறையில் நேர்மையான அதிகாரிகள் தான். நீ குறைய சொல்ற, நான் ஒன்று பில்டப்லாம் இல்லை, ஒரிஜினலாக சொல்கிறேன். அருணை திமுக அண்ணா திமுக பழி வாங்கி பழி வாங்கி பழி வாங்கி அவரை போட்டு பல இடங்களில் உண்டு இல்லைன்னு பண்ணி இப்போ கடைசியாக மெரிட்டில் கூப்பிட்டு ஏடிஜிபி அட்மிட் நீங்கள் பாருங்கன்னு கொடுத்தாங்க. உதயச்சந்திரனை கூப்பிட்டு வச்சிருக்கிற மாதிரி, மு முருகானந்த கூப்பிட்டு வச்சிருக்கிற மாதிரி கொடுத்தாங்க. பார்த்தாரு. நீங்கள் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி புரோஹிபிஷன் ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் மீது புகார், நீ கிளம்புங்க, இவரை பார்க்க சொல்லுங்கள். ஏன் வேற ஆளே இல்லையா? வேற அருணை இல்லையா? இல்லை, அதான் உண்மை. வேற அருணை இல்லைம்மா. ரைட்டு, சரி. காலை எட்டு மணிக்கு சிஎம் வந்துருச்சாராம், அருணை கமிஷனராக ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஏங்க வேற ஆளே இல்லையா? இல்லை, அதான் உண்மை. ஐஜி செந்தில் வேலை திமுக அரசாங்கத்தில் பழி வாங்கப்பட்டவர். ரெண்டாயிரத்தி ப ப பத்து வாக்கில் சிதம்பரம் பள்ளி யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு கொலை நடக்குது. யார்? ராஜேந்திரன், எம்ஏ ராமசாமி செட்டியாரோட டிரைவர். அப்போ ஏ அப்போ ஏடிஎஸ்பி ஐபிஎஸ் முடிச்சுட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு இப்போ இருக்கிற ஐஜி செந்தில் வேலை. நேராக ஸ்பாட்டுக்கு போகிறாரு, பாடி கிடக்குது. என்ன எம்ஏவுடைய டிரைவர் யார் வெட்டினா சோசர் ராஜேந்திரன். நேராக வீட்டுக்கு போகிறாரு, ரேடு பண்ணுறாரு, இருபது கோடி ரூபா இருக்குது டிரைவர் வீட்டில். எதுக்கு இருபது கோடி இருக்குன்னு கேட்டால் எம்ஏஎம்கிட்ட சொல்லி மெடிக்கல் சீட் வாங்கி தரேன் அண்ணாமலையில், அண்ணாமலை யூனிவர்சிட்டியில். இந்த இருபது கோடி எடுத்து இன்கம் டேக்ஸில் கூப்பிட்டு வந்து எடுத்துகிட்டு போன்ட்டார். அப்போ எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இந்த அக்ரி அமைச்சர், அவருடைய பின்னால் சம்பந்தி தான் ராஜேந்திரன். ஒடா வாடா அவனே இவனே தொலைச்சிட பணத்தை எங்கிட்ட தானே கொடுக்கணும், எப்படி கொடுக்கலாம்? இப்போ மாலதி ஹோம் செக்ரட்டரி அந்த மாதிரி சொல்லி இப்போ சஸ்பெண்ட் பண்ண சொல்கிறாங்க. இதெல்லாம் மீறி தான் இப்போ இந்த சீட்டில் உட்காந்துருக்காரு. அதே போல் இப்போ டேவிட்சன் ஆசீர்வாதம் போன ஆட்சியில் வந்தவொடனே வந்தார். வந்தால் பிஜேபி அண்ணாமலை சவுக்கு எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க அவரை. போலி பத்திரிகையாளர் எல்லாம் போட்டு அடிக்கிறான். போயா கழிச்சு போயா ஆளை விட்டு போயிட்டார். ஒரு மதுரை கமிஷனர் இருக்கும்போது பாஸ்போர்ட் விற்றார் ஐயாயிரம் ரூபாய்க்கு. ஆ ஒரு மதுரை கமிஷன் பாஸ்போர்ட்டை அடித்து விற்கணும், ஐயா பாஸ்போர்ட்டாக கைது போட்டு ஐயாயிரம் வாங்கணும். ஆ மதுரை கமிஷன் அடித்து ஐயாயிரம் கோடி ரூபா கிடைக்கும் அங்கே ரியல் எஸ்டேட்டில். அப்போது அவர் விட்டுட்டு போயிட்டார். இப்போ வேறு ஆளே இல்லை, மறுபடியும் யாருக்குள்ள உட்கார வச்சுருக்காங்க. இதுதான் உண்மையான நிலைமை. அப்போ இந்த இந்த ரவுடிகளை அத்தனை பேரையும் ஒரு ரவுண்ட் விசாரிச்சா தான் உண்மை குற்றவாளி யாருன்னு தெரியும், ஏதாவது குழு கிடைக்கும்.
ஓகே, இப்போ ஆல்ரெடி ஜெயிலில் இருக்கக்கூடியவங்க முன்னாடி கொலை செஞ் நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு சரண்டர் ஆனவங்க வந்துட்டு எங்களையும் என்கவுண்டர் பண்ணிருவாங்கன்னு பயமா இருக்கு, கண்டிப்பா பண்ணிருவாங்க அப்படின்னு அவங்களே சொல்ற அளவுக்கு இருக்குன்னா என்ன மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் உள்ள போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை உள்ள அவங்கள வந்து கண்காணிப்பு வளையத்தில் வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு இன்னும் வந்து விசாரணை வந்து இன்னும் ஒரு சரியான பாதைக்கு வரல. இப்போ இந்த பதினோரு பேர் சரண்டரானா ஒரு ஒருத்தர் என்கவுண்டரு, பத்து பேரும் கைகாட்டுகிற யா கைகாட்டுகிற ஆட்கள் யாரும் ஒருத்தே இல்லை. இவங்க கைகாட்டக்கூடிய ஆட்கள் ஒரு பிக் ஷாட்டும் இல்லை. அப்போ அந்த பெரிய மனிதர்களுக்கும் பெரிய சக்திக்கும் இந்த அம்புகளுக்கு நடுவில் ஒரு சோர்ஸ் இருக்கு. அதுதான் யாருன்னு சீசிங் ராஜா, சம்பவம் செந்தில், ஹரிகரன், எல்லா ரவுடிகளையும், ஜெயிலில் இருக்கிற நாகேந்திரன், இப்படி எல்லாரையுமே தேடி தேடி அலையிறது அந்த ஆள் யார்? இப்போ ஹரிகரன் ஏன் கெஸ்ட் எடுக்கிறாங்கன்னா எல்லாருடைய போனையும் ஓனு கொடுக்க சொன்னது யார்? ஆ எல்லாரும் மூளை வேலை செஞ்செல்லாம் போய் ஹரிகரன் நீ பாதுகாப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. யாரோ ஒரு ஆள் கமாண்டு.
எல்லாம் போகும்போது கொண்டு கொடுத்துட்டு போய் யாருக்கிட்ட? ஹரிஹரன்ட்ட. ஹரிஹரன் ஆற்றுல போச்சிருவான். ஏன்னா எல்லா போனும் ஒன்றா வந்து சேர்ந்துருக்க.
ம்.
அப்போ ஹரிஹரன் டேய் எல்லாம் என்கிட்ட கொண்டா நானே அப்படி அப்படி சொல்லியிருக்குமா? வாய்ப்பு இல்லை. இவர்களை ஹரிகரனே தேர்ந்தெடுத்து என்கிட்ட உங்கள்கிட்ட கொடுக்குறோம், நீ அதை அழிச்சிரு அப்படின்னு சொல்லவில்லை. இந்த மாஸ்டர் மைண்ட் யார்? ஆ எலக்ட்ரானிக் மைண்டாக இருக்கணுமா இல்லையா? இவனுக்கெல்லாம் கூலி கொலை செய்கிற ரவுடி பயிலுவா. பணம் வருமே தவிர மூணு நேரம் என்ன தெரியும்? நேராக போய் நல்ல சரக்கு அடிப்பானுங்க, மட்டை ஆவானுங்க. மட்டை ஆன எந்திரிச்ச உடனே நேராக ஸ்பாக்கு போவானுங்க. ஆ மஜாஜ் பண்ணிக்குவானுங்க ஆளினால் அங்கே. மீதி நேரம் போதை தெரிஞ்சதுன்னா மறுபடியும் சர போதையை போதை அடிப்பானுங்க. இதுதான் இவனுடைய வாழ்க்கை. எப்போ வேணாலும் என்கவுண்டரில் சாவானுங்க, இல்லை எதிரி போட்டு தள்ளிடுவான். இதுதான் அதாவது நித்திய கண்டம் பூரண ஆயிசுக்குவான் கிராமத்தில். தினோ கண்டம் பூரண, எப்போ வேணாலும் சாவான். அப்போ இவனுக்கு தேவை பணம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்தாயிரம் ரூபா வேணும், மாதம் மூணு லட்ச ரூபா வேணும், வருஷம் முப்பத்தாறு லட்ச ரூபா வேணும் இவனுக்கு பேக்கெட் மணி.
ம்.
ஒரு ரவுடி ஒரு ரவுடி ஒரு ஒரு குடும்பம்,
ஆனா இந்த முப்பத்தாறு லட்ச ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட் இல்லையா சார்? ஸோ அது ஆனா அந்த அளவுக்கு செலவு பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்களா?
நிறைய ஆட்கள் இருக்காங்க. இப்போ அம்மா நான் தான் ஒரே வார்த்தை சொன்னேன், சீர்காழி சத்தியா சுட்டு பிடிச்சாங்க. அவன் வந்த கார் ரெண்டு கோடி ரூபா கார்.
ம்.
முதலமைச்சர் வச்சிருக்காருல அந்த லேண்ட் குரூஸ், அந்த கார் அவனுக்கு அது சாதாரணம். அப்படின்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் எத்தனாயிரம் கோடி நீங்கள் விளையாடுதுன்னு பாருங்க. சாதாரண அஞ்சாறு லிட்டர் ஐம்பது லட்ச ரூபா இருந்திருக்கு, மலர் கூட்டிகிட்டு ஐம்பது லட்ச ரூபா இருந்திருக்கு. நான் இதெல்லாம் பொய், இதெல்லாம் க கதை பொய்ங்கிறேன் நான். எப்படின்னா இப்போ என்னுடைய கணக்குப்படி ஒரு இருபது பேர் முழு நேரமாக இதுக்கு இதெல்லாம் இயங்கியிருக்கான். ஒரு ஆறு மாத காலம் குறைந்தபட்சம், அதிகபட்சம் ஒரு மாத காலம் இதற்கான திட்டம் உருவாகி உருவாகி ஆம்ஸ்ட்ராங்கை நெருங்குவதற்கு இவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு வருஷம் ஆயிருக்கு. அவன் தான் சொல்கிறானே புன்னைப்பாலு, எங்கள் அண்ணன் பிறந்த நாளுக்கு இவரை போட்டு தள்ள முடிவு பண்ணணும்னு சொல்கிறான். நீங்கள் இவர் அவர்கள் நினைக்கிற அளவுக்கு இவர் எளிதான ஆள், நான் ஏதோ பாதசாரி அல்ல, அவர் மோட்டார் சைக்கிளில் போகிற ஆளும் அல்ல. இவர் தமிழ்நாட்டில் இருக்கிற டோட்டல் எல்லா ரவுடிகளையும் அவருக்கு தெரியும், அவருடைய ஆக்டிவிட்டிஸும் தெரியும் அவருக்கு. அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை. அப்போது அவரை நீங்கள் ஒரே நாளில் ஃபாலோ பண்ணிலாம் போய் டக்குலாம் போய் பண்ண முடியாது. குறைந்தபட்சம் ஆறு மாதம், அதிகபட்சம் ஒரு வருஷம். இந்த ஒரு வருஷம் இந்த டீம் இருபத்தி இப்போ இருபது பேர் கொண்ட டீமு, இருபது பேரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அஞ்சு கோடி ரூபா தேவைப்படும்.
எவ்வளவு?
அஞ்சு கோடி.
கொலைக்கு முன்னால், கொலைக்கு பின்னால். ஒரு ஆளுக்கு ஆவரேஜாக பத்தாயிரம் ரூபா டெய்லி வேணும். ஒரு ஆ மூணு முப்பது நாளைக்கு மூணு லட்ச ரூபா வேணும். வருஷம் முப்பத்தாறு லட்ச ரூபா வேணும். முப்பத்தாறு லட்சம் இன்ட்டு இருபது பேர் போடுங்க, ஏழரை கோடி ஆகுது. ஏழரை கோடி கொலைக்கு முன்னாடி இவனுக்கு செலவு, சரக்கு அடித்தது, ஸ்பாக்கு போனது, நீங்கள் ஊர் சுற்றுனது, கார் வாங்கினது, ஆறு மோட்டார் சைக்கிளு, மூணு கார். இவனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி புதுசாக வாங்குவானுங்க. போலீஸ் அடிச்சா நிறுத்திட்டு விட்டு ஓடி போயிடுவானுங்க. போலீஸ் அந்த அதை கொண்டு ஸ்டேஷனில் நிறுத்திடுவான், அதோடு போச்சு. எனக்கு தெரிஞ்ச ரவுடிகள்லாம் மூணு மாதத்துக்கு ஒரு ஒரு காரு ஒரு பைக் வாங்குவான்.
புது பைக் வாங்க.
எங்கே சம்பவத்துக்கு போவான், அது நோட்டட் ஆயிரும், அங்கேயே விட்டு வேறு வண்டியில் ஏறி வந்துடுவான். இது எவன் அனுப்புறான்? ஏய் கார் அனுப்புனா கார் வந்து நிற்கும், ஏய் பைக் அனுப்புனா பைக் வந்து நிற்கும், இல்லை அருவா திரும்பிடும். எவனை வெட்ட சொல்கிறானோ அவனை வெட்டாம அந்த பக்கம் இவனுக்கு என் காசு கொடுத்து இந்த பக்கம் திரும்பினா அவன் காசு, இந்த பக்கம் திரும்பினா இவன் காசு.
அந்த பக்கம். ஓகே.
அப்போது இதுதான் இவனுடைய லைஃப் ஸ்டைலு. இப்போ முடிஞ்சு போச்சு. இந்த ஏழு கோடி ரூபா கதை முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் ஏழு கோடி ரூபா அவன் செலவு பண்ணிட்டான். சரக்கு அடித்தது, சாப்பாடு போட்டது, நீங்கள் சொ ரவுடி கும்பல் செலவு பண்ணது, ஸ்பாக்கு போனது, ஸ்டார் ஹோட்டலுக்கு போனதெல்லாம். இப்போ எல்லாம் பெயில் எடுக்கணும். இப்போ இதுக்கு அந்த ஆள் பத்து கோடி ரூபா செலவு பண்ணுவான். அப்போ என்ன ஆச்சு? இருபது கோடி ரூபா. இருபது வெளியே வந்துடுறான்ல, வெளியே வந்த பிறகு இதை விட நல்ல லைஃப் ஸ்டைல் வந்துடுவான். என்ன அவனை போவான், ஏய் ஒரு ஒரு லட்சம் கொடு, அவன் கொடுத்தே ஆகணும். உனக்காக தான் போய் சம்பவம் என்கவுண்டர் வரையும் போய் தப்பிச்சு வந்தையா, எங்க உசுரே போயிருச்சுன்னா ஒரு லட்சம் கொடுக்குறது பெரிய கூட, ஏய் குடிய அப்படிமா எடுத்துக்குவான். அப்போ இவனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இன்னொரு அவனுக்கு ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சி கோடி ரூபா தேவை. இல்லைன்னா போ கூட காட்டி கொடுத்துருவேன். இதுதான். அப்போது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் காவல்துறைக்கு இன்னும் குழுவே கிடைக்கல. அதனால தான் எத்தனை ரவுடி இருக்கானோ அத்தனை பேரையும் தூக்கி விசாரிக்கணுங்கிறாங்க.
ம்.
அவர்கள் பாணியில் பத்து படை இருக்கு. இப்போ பத்து படையும் எத்தனை ரவுடி கும்பல் இருக்கோ அத்தனை ரவுடி கும்பலையும் ஒரு ரவுண்ட் விசாரிச்சிருவோம்.
ஸோ விசாரிச்சா மட்டும்தான் உண்மை குற்றவாளி யாருன்றது
ஆ இதற்கான குழு, இதற்கான விசாரணை அடுத்த கட்ட நகர்த்துவதற்கான ஆதாரம். இது நீதிமன்றத்தில் போய் ஆதாரங்களை கொடுக்கணும். சும்மா தெருவில் வரலாம் கொண்டு நிறுத்த முடியாது. நீதிமன்றத்தில் சரியான ஆதாரங்களை கொண்டு நிறுத்தணும். அப்போ தான் அவனுக்கு தண்டனை கிடைக்கும். தண்டனை கிடைக்கும்னா நீங்கள் சங்கிலி தொடர்பு ரிப்போர்ட் இருக்கணும். பிட்டு பிட்டா ரிப்போர்ட் இருக்கக்கூடாது.
புரியுது.
இப்போ இந்த குற்றப்பத்திரிக்கைனா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பக்கம் வரும்.
ம்.
Armstrong நீங்கள் சார்ஜீட் குற்றப்பத்திரிகை எஃப்ஐஆர் ஒரு ஐம்பது பக்கம் வர வச்சுங்க. ஆனால் குற்றப்பத்திரிகை A one A two A three இருபத்தஞ்சி சாட்சி, இருபத்தஞ்சி அக்யூஸ்டு, ஐம்பது பேர். ஐம்பது பேருக்கு ஆளுக்கு பத்து பக்கம் போட்டால் ஐநூறு பக்கம் வந்துருச்சு. ஆளுக்கு இருபது பக்கம் போட்டால் ஆயிரம் பக்கம் வந்துருச்சு. அப்போது இவ்வளோ பெரிய குற்றப்பத்திரிகை கொண்டு கொடுக்கணும். எல்லாமே ஆதாரபூர்வமாக இருக்கணும். ஏன்னா Armstrong ஏதோ இப்போ ரோட்டில் படுத்து கிடந்த ஆள் இல்லை. அப்போது இதற்கான ஆதாரங்களை இப்போ காவல்துறை தேடிட்டு இருக்கு. குற்றவாளிகளை இன்னும் நெருங்கவே முடியல.
நெருங்குற பட்சத்துல தான் ஓரளவுக்காவது இந்த குற்றவாளி, உண்மை குற்றவாளி யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆமாம். இப்போ சீசிங்க ராஜா ஆந்திரா போயிட்டா இருக்கிறாங்க. சம்பவம் செந்தில் டெல்லியில் இருக்காராங்க, வெளிநாட்டில் இருக்காருனாங்க. இப்போ நொய்டாவில் போய் எடுத்ததாக சொல்கிறாங்க. இப்படி பல பேரை விசாரிக்கிற பொழுதுதான் இதற்கான அவன் அவன் சம்மந்தப்படலைன்னா கூட யார் சம்மந்தப்பட்டான்? ஏன்னா இந்த அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டுன்னு ஒன்று இருக்குது. அவனுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. எதுவுமே நீங்கள் அந்த ஸ்டேஷன் லிமிட்டில் ஒரு I S இருப்பார், உளவுத்துறை ஏட்டையாக இருப்பார், ஒவ்வொரு ஸ்டேஷன் ஒருத்தர் இருப்பார். டோட்டல் ரவுடிகளுக்கு தெரியும், டோட்டல் அரசியல்வாதிகளுக்கு தெரியும், அங்கே இருக்கிற மளிகை கடை தெரியும், எல்லாமே தெரியும். ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா இவன் தான் பண்ணாங்குவார். அதே தான். அப்போ இந்த இந்த ரவுடிகள் உலகத்துக்குள்ள எல்லாருக்குமே இந்த Armstrong கொலைக்கு காரணம் யார், இது எங்கே உருவாச்சு, இது எப்போ நடக்கும், யாரால் நடக்கும், எல்லாம் தெரியும்.
சரி.
அதற்கான முயற்சி தான் இப்போ காவல்துறை. காவல்துறையில் யாரும் தலையிடவே முடியாது. நீங்கள் இப்போ அவர் அருண் ஐபிஎஸ்ஸு அவர்கிட்ட இந்த இதை நீங்கள் ஐயா நீங்கள் இப்போ ஸ்டேஷனுக்கு பிடிச்சிட்டு போ பிடிச்சிட்டு போகிற போது அஞ்சு ஃபோன் போயிடும் இன்ஸ்பெக்டருக்கு. ஏங்க நம்ம ஆளுங்க, நம்மால் பார்த்து செய்யுங்க, நம்மால் பார்த்து பண்ணுங்க. எம்எல்ஏ பண்ணுவார், ஒன்றியம் பண்ணும், நகரம் பண்ணும், எல்லாரும் கூட கனெக்ஷனில் இருப்பான். ஆனால் இந்த வழக்கில் யாரு கூட கனெக்ஷன் இருக்கவே முடியாது. முதலமைச்சர் நேரடியாகவே கண்காணிச்சிட்டு இருக்க, குற்றவாளி யார் கண்டுபிடிங்க அப்படிங்கிறார்.
ம் ம்
அதனால் தேடப்படுகிற குற்றவாளி யார் யார் பேரில் பெண்டிங் இருக்கோ, புளியந்தோப்பில், வட வட சென்னையில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் அத்தனை பேரும் விசாரிப்பாங்க. சிறைக்குள் இருக்கிறவங்க வரைக்கும் விசாரிப்பாங்க, கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க. அப்போ தான் உண்மை குற்றவாளியை நெருங்க முடியும். இது வரைக்கும் அதான் நிலைமை ஓடிட்டு இருக்கு. சுற்றி சுற்றி இவர்கள்ட்ட தான் விசாரணை ஓடுதே தவிர, நீங்கள் பதினோரு பதினோரு பேரை தாண்டி ஒரு பத்து பேர் ரெண்டாம் கட்டம் வந்துருச்சு.
ம்
அஞ்சலை, மலர்கொடி, ஹரிகர, சதீஷ், அடுத்த கட்டம் இவர்கள் பாஸ் கிடையாது. ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் பாஸ் இல்லை, இவங்களுக்கு மேலே ஒரு பாஸ் இருக்கார். அது மூணாம் கட்டம் டு நாலாம் கட்டம். அந்த பாஸ் கிடைச்சாதான் இதற்கான முழு ஆப்ரேஷன் நமக்கு தெரியும்.
ஓகே.
அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்னு வெயிட் பண்ணி அவங்க ஒரு ஒருத்தங்களா நெருங்கும் போது நமக்கு உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரிய வரும். நீங்க சொல்ற மாதிரி போலீஸ் அவங்களுடைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காவல்துறையினர் சொல்ற பட்சத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.